வணக்கம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தமிழக மக்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். அதே நேரத்தில் ஒரு நியாயம் நீதி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் மன்றாட வேண்டியது இருக்கிறது, போராட வேண்டியது இருக்கிறது. காலதாமதமாக கிடைக்கின்ற நியாயம் தர்மம் நீதி அது சரியானது இல்லை என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது நமக்கு கிடைக்கிறதே இல்லை. துப்பாக்கி சூடு நடந்த விஷயத்தை கேஸ் நடந்து போய் சிபிசிஐடி போய் சிபிஐ போய் விசாரித்து எல்லாம் பிரச்சனையாகி அதன் பிறகு ஹென்றி டிஃபேன் வந்து அதை ஒழுங்காக விசாரிக்கணும்னு சொல்லிட்டு வழக்கு போட்டார். அதன் பிறகு தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து ச தாமாக முன் வந்து அந்த வழக்கை விசாரித்தது. சுமோட்டோவா விசாரணை பண்ணோன்னா கவர்மெண்ட் ஒரு ரிப்ளை கொடுத்தாங்கன்னா அவர் அவங்க வந்து விட்ரா வாங்கிட்டு போயிட்டாங்க. அதை வந்து எங்களுக்கு சொல்லாமல் நீங்கள் விட்ரா வாங்கக்கூடாது, பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹென்றி டிஃபேன் ஹைகோர்ட்டில் டிமாண்ட் வச்சார். அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் மறு விசாரணை வச்சு அது போயின்னு இருக்கு. சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்றாங்க, சார்ஜ் ஷீட் இன்னும் பாதி சார்ஜ் ஷீட் போடணுன்றாங்க. இப்படியே மாதம் மாதம் நாமளும் அதை பேசிக்கினே இருக்கோம். எந்த ஒரு ஒரு விடிவும் கிடைச்ச மாதிரி தெரியல. அரசாங்கமும் அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா, இவங்க மேலே நடவடிக்கை எடுத்தீங்களான்னு கேட்குறாங்க. ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, நேற்று வந்திருக்கு அந்த ஹைகோர்ட்டில் ஹைகோர்ட்டில் வந்தோடனே நீதிபதி கேட்டிருக்கார், சிபிஐ வந்து இவ்வளோ வந்து இந்த அளவுக்கு விசாரணை பண்ணக்கூடாது, உங்கள் மேலே இருக்கிற நல்ல அபிப்பிராயமே போயிடுச்சு, அதனால் நீங்கள் வந்து சரியான முறையில் இதை விசாரிக்கணும், ஏன் விசாரிக்கலை அப்படின்னு கேட்டு கேட்டிருக்காங்க. அதன் பிறகு என்ன சொல்லியிருக்காரு, ஹென்றி டிஃபன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி பல முறை நம்ம முயற்சி பண்ணி பல முறை மனு போட்டு ரொம்ப காலதாமதமாக ஆகிக்கிட்டு இருக்கு, அது ஒழுங்காக அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, யாரோ ஒரு தனிப்பட்ட ஒரு தொழிலதிபருக்காக இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது, அவருடைய பலனுக்காக இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, யாருடைய உத்தரவின் பேரில் இந்த துப்பாக்கி சூடு நடத்துனீங்க, இது நியாயமா கண்ணியமா அப்படிலாம் நீதிமன்றம் அப்பப்போ கேட்டுக்கின்னு தான் இருக்குது. ஆனால் எதுக்குமே சிபிஐயோ கவர்மெண்ட்டோ எதுக்குமே செவி சாய்க்கல. இதுக்கிடையில் அருணா ஜெகதீசன், ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அறிக்கையும் தாக்கல் பண்ணிட்டாங்க. அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்ன நம்ம முதல்வர் நடவடிக்கை எடுக்கிறார் எடுக்கிறார் எடுத்துக்கினே இருக்கிறார். இது வரைக்கும் அது இதில் எல்லாருமே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த அம்மா. இப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உடனடியாக இதை விசாரித்து இந்த அதிகாரிகள் இதுக்கு பின்னால் செயல்பட்ட அதிகாரிகள் அனைவருள்ள லிஸ்ட்டையும் எடுத்து, அவருடைய உறவினர்களுடைய லிஸ்ட்டையும் எடுத்து, துப்பாக்கி சூடு நடப்பதற்கு முன்னால் அவருடைய சொத்து என்ன, நடந்து முடிஞ்ச பிறகு அவருடைய சொத்து என்ன கணக்கு எடுத்து நீதிமன்றத்தில் நீங்கள் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் போலீஸுக்கு உத்தரவு போட்டார் நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி. என்ன இது வந்து முறையாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவங்களுடைய தலையாய கடமை. இது வந்து இப்போ ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்டு என்ட்ரி டிஃபைனாக இருக்கிறதுனால அவராக போட்டுக்கிறாரு. இப்போ நம்மளை மாதிரி ஆளுங்க போய் பெட்டிஷன் போகிறதா இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் ரூபாய் செலவாகும் கோர்ட்டில். செலவாகும்னா பேப்பரு, டைப்பிங், வக்கீல் ஃபீஸு, ஏதோ நியாயமான ஃபீஸாக கொடுக்கணும் இல்லையா? அவர் அண்ணன் வந்து ஹென்றி டிஃபைன் அண்ணன் வந்து வக்கீல், அவரே போட்டார், பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வழக்குகள் மற்றவங்க போட முடியுமா சொல்லுங்கள்? அவருக்கு தெம்பு இருக்குது, திறமை இருக்குது, போட்டார், வாதாடின்னு இருக்காரு. இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தா நீதிமன்றத்தை நாட வேண்டியது இல்லை. நீதிமன்றத்தை வேற வழக்குகள் போயின்னு இருக்கும், நீதிபதிகளுக்கு டென்ஷன் தேவையில்லை. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் கொடுத்த அறிக்கையின்படி நடவடிக்கை ஏன் எடுக்கலை கவர்மெண்ட்டு? எல்லாத்துக்கும் நீதிபதி நீதிமன்றம் தான் போகணுமா சொல்லுங்க? பாதிக்கப்பட்டவங்க யாருக்கிட்டங்க கா கையில் காசு இருக்கு நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு சொல்லுங்க? பார்ட்டியின் பர்சனாக ஆஜராக முடியாது, பிரச்சனையாகும். ஏகப்பட்ட இடையூறுகள் இருக்கு, ஏக ஏட ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது யாரு போய் இந்த மாதிரியான கேஸ்லாம் போட்டுக்கணும், வழக்காடிக்கணும், கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைய முடியும் சொல்லுங்க? யார் கையில் காசு இருக்கு? அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை என்று டிஃபைன் அவர்கள் நீதிமன்றத்தில் போராடிட்டு இருக்கிறார். ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்க காலதாமதப்படுத்துறீங்க? என்ன காரணம்? தேர்தல் நேரத்தில் சொல்றீங்க, கண்டிப்பாக அமரர் ஜெயலலிதா அவருடைய மரணத்தை விசாரிக்காமல் விடமாட்டோம், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை நடவடிக்கை எடுப்போம், துப்பாக்கி சூடு துப்பாக்கி நம்ம தூத்துக்குடி துப்பாக்கி சூடு விடவே மாட்டோம். அறிக்கை தாக்கல் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு சொல்லுங்க? ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்போ எதுக்கு இந்த கமிஷன், எதுக்கு இந்த விசாரணை ஆணையம்? அதுக்கு மக்கள் வரி பணம் கோடிக்கணக்கில் செலவு எதுக்கு? உங்களை யார் பண்ண சொல்கிறா? நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்களே, எதுக்கு விசாரணை கமிஷன் வைக்கிறீங்க? ஒரு நபர் கமிஷன், இரு நபர் கமிஷன் எதுக்கு வைக்கிறீங்க? ஏன் வைக்கிறீங்க? மக்களை ஏமாத்துறீங்களா சொல்லுங்க? அண்ணா திமுக ஆட்சியில் அண்ணா திமுககாரங்க ஏமாத்துறாங்க, திமுக ஆட்சியில் திமுககாரங்க ஏமாத்துறாங்க. ஆக மக்கள் ஏமாளியாகவே இருந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா?
அரசை ஆளுகின்ற நீங்கள், இந்த நாட்டை ஆளுகின்ற நீங்கள், மக்கள் எதையுமே கேட்கக்கூடாது. நீங்கள் சொல்கிறத கேட்டுன்னு தலையாட்டின்னு போகணும், ஜாட்ரா போட்டுன்னு போகணும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அப்படி தானே? நாட்டில் நடக்கிற அநீதியை யாரும் கேட்கக்கூடாது, தட்டி கேட்கக்கூடாது. எதுக்கு எடுத்தாலும் நீதிமன்றம், எதுக்கு எடுத்தாலும் நீதிமன்றம். நீதிமன்றம் போய் தான் நிவர்த்தி காண வேண்டியது இருக்குது. அப்போ எதுக்கு அரசு? எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தலைமை நீதிபதி கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு போயிடுங்க. தமிழ்நாட்டு அரசு நீதிபதிங்க ஆட்சி பண்ணிப்பாங்க. சட்டம் தெரிஞ்சவங்க, அவங்க படித்தவங்க. சொல்லுங்க, எத்தனை வருஷமா இதுக்கு போராட வேண்டியது இருக்குங்க? தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு எப்போ நிவாரணம் கிடைக்கும் சொல்லுங்க? இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் நிவாரணம் கிடைக்க போறதில்லை. அதுக்கு அடுத்த ஆட்சி அதிமுக வந்துடும், சத்தியமாக கிடைக்காது. ஆக இது எல்லாமே கண் துடைப்பு. மக்களை ஏமாற்றி ஏய்த்து பிழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒன்னோ ரெண்டு பேர் யாராவது நியாயம் கேட்டால் அவங்க மேலே கேஸை போட்டுறது. மறுபடியும் நீ பேசவே கூடாது மாவனை, வாயை திறந்து பேசக்கூடாது. இப்போ என்ன சொல்லுங்க? நீங்கள் செய்கிற அநியாயத்தை யாருமே கேட்கக்கூடாதா சொல்லுங்க? பதிமூணு பேர் செத்து போனாங்க. கேனத்தனமான பதில் சொன்னார் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. டிவியை பார்த்தா நான் செய்தி தெரிஞ்சுக்கிறேன்னு. நம்ம முதல்வர் இதை பற்றி பேசவே மாட்டேங்கிறார். வாச்சாத்தி கொடுமை, அப்போது பணிபுரிந்த அதிகாரிகள் அனைவரும் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும்னு உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. நடவடிக்கை இல்லை. நீதிமன்றத்தை யாருமே மதிக்கிறது இல்லை, அரசாங்கம் மதிக்கிறது இல்லை. அன்றாட ஜனங்கள் எப்படி மதிக்கும்? அவங்களுக்கு என்ன தெரியும்? என்னென்ன ஒன்றுமே புரியலைங்க. அவங்க வந்தால் நல்லா இருக்கும், இவங்க வந்தால் நல்லா இருக்கும். நம்ம கேனத்தனமாக நம்மளை கற்பனை பண்ணின்னு மூட நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோங்க. வர ஆட்சியாளர்கள் எல்லாருமே நமக்கு ஆப்பு தான் வைக்கிறாங்க. நாம் எதுவுமே கேட்கக்கூடாது. நம்ம தொண்டைக்கு கத்தி தான் வைக்கிறாங்க, இல்லைன்னா கை விலங்கு போடுறாங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.